Hi hello guys, welcome back to Kissa Times. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அட்லீஸ்ட் பார்த்துருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் ரொம்பவே தீயாக பேசப்பட்டு வருது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ த்ரிஷாக்கும் தளபதி விஜய்க்கும் அவர்களுக்கும் இடையே சின்ன காதல் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் இப்போ பரவலாக பேசப்பட்டு வருது. ஸோ அது என்ன மேட்டர் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, இது பிரச்சனைங்கிறத விட ஒரு கிசு கிசு. ஸோ இந்த கிசு கிசு எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, இவரோட பர்த்டேலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரோட பர்த்டேக்கு எல்லாருமே நிறைய இடத்துல இருந்து நிறைய பிரபலங்கள் வந்து இவருக்கு பர்த்டே விஷ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் த்ரிஷா அவர்கள் போட்ட ட்வீட் தான் கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் க்ளோஸாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க போட்ட ட்வீட்டில் என்ன மாதிரியான சாங் இடம்பெற்றிருந்தது அப்படின்னாக்கா, I want you stay till I mean the grave. So அந்த பாடலுக்கான வரிகள் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னாக்கா, நான் உன் கூட இருக்கணும், அதாவது கல்லறைக்கு போகிற வரைக்கும் நான் உன் கூட இருக்கணும், இதுதான் இந்த பாட்டுக்கான அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நெட்டிசன்கள் அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் த்ரிஷா அப்லோட் பண்ண ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை எடுத்து பார்க்க ஆரம்பித்தவங்க நிறைய விஷயத்தை நோட் பண்ணி இப்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த வகையில் ஒரு ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, த்ரிஷா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் ஒரு ஷூ தெரிஞ்சது. ஸோ அதே கலருடைய ஷூவை தளபதி அவர்களும் அணிஞ்சிருப்பதால ஸோ ஒரு சில சந்தேகம் ஏற்படுது. ஸோ இந்த ஃபோட்டோவை எடுத்தது அவரா, இந்த மாதிரியான சில சந்தேகங்கள் ஏற்படுது. ஸோ அந்த வகையில் இந்த ஃபோட்டோவை எடுத்தது உங்கள் விஜய் அப்படிங்கிற மாதிரியான மீம்களை கிரியேட் பண்ணி ரொம்பவே கேலி செஞ்சுட்டு வராங்க. ஸோ இதனாலே என்னமோ தெரியல, நிறைய பேருக்கு சந்தேகம் ஏற்பட்டுட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபோட்டோக்கள், இன்னும் நிறைய லீக்குகள் கிடச்சிருக்கு. இந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த ஃபோட்டோ வாரிசு படத்தோட ஷூட்டிங் அப்போ எடுத்தது. ஸோ இதில் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதில் சங்கீதா இருக்காங்க. ஸோ அவங்க இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ ராதிகா இருக்காங்க. ஸோ ராதிகா கண்டிப்பாக சரத்குமாரோட ஒய்ஃப். ஸோ அதனால் இருக்காங்க. ராஷ்மிகா இருக்காங்க. ஸோ ராஷ்மிகா இந்த படத்தோட ஹீரோயின். ஸோ அதனால் இருக்காங்க. இதில் த்ரிஷா என்னடா பண்ணுறாங்க, த்ரிஷாவுக்கு இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இதனால் இந்த மீமை வச்சுக்கிட்டு ஸோ அப்போ புரியல இப்போ புரியுது அப்படிங்கிற மாதிரியான சில மீம்ஸ்களை கிரியேட் பண்ணி நெட்டிசன்கள் ரொம்ப கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, விஜய் அண்ட் த்ரிஷா நார்வேல எடுக்கப்பட்ட ஒரு லீக்டு ஃபோட்டோவை தான் இது வரைக்கும் சொல்லிட்டு வராங்க. ஸோ இது உண்மையா பொய்யாங்கிறது இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் பட் இது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ் வந்துட்டு வந்துகிட்டே இருக்கு. ஸோ இது உண்மையா பொய்யாங்கிறது இன்னும் அஃபீஷியலாக எதுவும் கன்ஃபார்ம் செய்யப்படல. இவங்க ரெண்டு பேரும் நார்வேக்கு போனது மட்டும் இல்லாமல் சில ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரிஷா அப்லோட் பண்ணியிருக்காங்க அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில். ஸோ இது மூலயமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே விஜய் தான் எடுத்தது அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ்களும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கிறது என்னவோ எதுவோ தெரியல. ஸோ அதுக்கு கேப்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் விஜய் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ் வந்திருக்கு. இந்த ஃபோட்டோஸ் விஜய் எடுத்தாரோ இல்லையோ அது தெரியாது. ஆனால் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கும்போது விஜய் அண்ட் த்ரிஷா ஒன்றா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபோட்டோவில் த்ரிஷா அவங்க அவங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு தளபதி அவர்களோட வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இங்கே ஏன் அவங்க பர்த்டே கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுது எல்லாத்துக்கும்.
அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா வீட்டில் ரைடு நடந்தப்போ ஒரு நெக்லஸ் கிடச்சிருக்கு. ஸோ அந்த நெக்லஸ் யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா விஜய் தான். 1 கோடி மதிப்பிலான அந்த நெக்லஸ் தளபதி அவர்கள் தான் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை த்ரிஷா அவர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இது வரைக்கும் கிடச்சிருக்கு. ஆனால் எனக்கு என்ன தோணுதுனாக்கா, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை மெது மெதுவாக இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரியான எனக்கு சந்தேகம் எழுது. ஒருவேளை இந்த மாதிரியான சில ரூமர்ஸ் எல்லாம் வந்துட்டு விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு உடனடியாக முடுக்கு கட்ட போடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் எனக்குள்ள எழுது. ஒருவேளை எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா அவங்க இருந்த மாதிரி இப்போ நம்ம தளபதிக்கு த்ரிஷா அவங்க துணையாக நிற்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான சில மீம்ஸ்களை கிரியேட் பண்ணி நம்ம நெட்டிசன்கள் சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிட்டு வராங்க. ஸோ இது உண்மையாக பொய்யான்னு தெரியல, இது ரூமராகவே இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ இது ரூமராகவே இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. எதுவாக இருந்தால் என்ன, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 5 படத்துக்கு மேலே ரொம்ப வருஷமாக நடிச்சிட்டு வராங்க. ஸோ ஃபைனலி இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்களோட உங்களுக்கு நான் வழங்குறோம் அப்படின்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.